குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோன்னா, சிரித்து வேலை வாங்கு, முறைச்சி வேலை வாங்காத, கடிஞ்சு வேலை வாங்காத. எந்த வேலையாக இருந்தாலும் சிரிச்சுக்கினே வேலை வாங்குங்க, அவங்க சந்தோஷமாக வேலை செய்வாங்க. கொஞ்சம் திட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா வேறு மாதிரி ஆகிடும். Out of my experience I am saying this. அது சிரித்தா உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியங்க. நல்லா சிரிங்க, அருவருப்பு இல்லாமல் ஆபாசம் இல்லாமல் நண்பர்களோட சேர்ந்து பேசி சிரிங்க. நண்பர்களை வச்சுக்குங்க, வீட்டிலே உம்மனா மூஞ்சி மாதிரி இருந்துகிட்டே இருக்காதீங்க. You come out, mingle with friends. That அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான நண்பர்களாக இருக்கணும். கோயிலுக்கு போங்க, குளத்துக்கு போங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாங்க. ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை ஹாப்பியாக இருங்க. ஆமாங்க, அதாவது நான் இன்றைக்கி சொல்ல போகிறது என்னன்னா, இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரல் ராஜாஜி இருந்தார். ஆமாங்க, அவர் சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, அவரோட பணியாளை கூப்பிட்டார், இங்கே வா அப்படின்னார். என்ன அப்படின்னா, அவன் வந்து பணியாள் கேட்டான், என்ன என்ன சார் என்ன பண்ணணும்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, இந்த தபால்லாம் எழுதி வச்சுருக்கேன் பாரு, இதை வந்து அந்த கவரில் வந்து இந்த ஸ்டாம்பெல்லாம் ஒட்டு அப்படின்னார். அந்த பணியாள் என்ன பண்ணார்னா, அந்த ஸ்டாம்பெல்லாம் வந்து அந்த கவரில் ஒட்டினான். ஒட்டின உடனே ராஜாஜி சிரி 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 சிரின்னு சிரித்தார். சார் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் நான். இல்லை இல்லை, நீ நீ ஒட்டு அப்படின்னாரு. இதே மாதிரியே ஒட்டுன்னார். என்னன்னா, அவன் என்ன பண்ணான், அந்த பணியாள் என்ன பண்ணான், ஸ்டாம்ப் ஒட்டினான் பாருங்க. அந்த ஸ்டாம்ப்பு வந்து தலைகீழாக ஒட்டினான். எப்படின்னா, ராஜாஜி சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளோ பேர் தலைகீழாக நின்று தண்ணி குடிக்கிறோம், இந்த பிரிட்டிஷ்காரனை வெளியில் அனுப்ப முடியல, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அவனை அந்த ஸ்டாம்பை தலைகீழாக ஒட்டி வெளியில் அனுப்பிச்சிட்டேன்னாரு. ஹாஸ்யம் பாருங்க, சிரிப்பு சிரிக்கணுங்க, உம்முன்னு இருக்கக்கூடாதுங்க. இந்த Rajaji, one more thing I want to say, Rajaji வந்து ஒரு நல்ல வக்கீலுங்க. என்ன பண்ணார், ஒரு முறை அவரோட நண்பர் வெங்கட சுப்பையர்னு ஒருத்தர், அவரும் ராஜாஜியும் ட்ராவல் பண்ணின்னு இருக்காங்க. அந்த வெங்கட சுப்பையருக்கு வந்து ஒரு அருமையான வாட்ச் ப்ரெசன்ட் பண்ணாங்க. அவரோட அவங்க ஸ்டாஃபு, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க குரூப்பில் ரொம்ப அருமையான வாட்ச். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ரயிலில் வந்து அந்த எட்ஜு ஓரமாக இருக்குது பாருங்க, அதில் அந்த வெங்கட சுப்பையர் வந்து அதில் உக்காந்துருந்தார். ராஜாஜி கிட்ட பேசின்னு இருந்தாருங்க. என்ன ஆச்சு, பை மிஸ்டேக்காக என்னாச்சு, அந்த வெங்கட சுப்பையர் கட்டியிருந்த வாட்ச் வந்து அப்படியே கீழே விழுந்துடுச்சிங்க. அந்த அந்த வெங்கட சுப்பையர் வந்து, ராஜாஜி அந்த வாட்ச் போச்சு, அது போச்சு, இது போச்சு, குறியோ முறியோன்னு மூஞ்சியில் அப்படியே இது, ஏன்னா பொருள் போயிடுச்சே, அதை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு பேசின்னு இருந்தார். ராஜாஜி வந்து சிரிச்சுன்னே என்ன பண்ணார், ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு எண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த வெங்கட சுப்பையர், யோ என்னையா நீ இது மாதிரி பண்ணுறீங்க, நான் என் வாட்சு போச்சுன்ற உடனே five six seven eight nine ten லெவன்றார் அவர். என்ன இருந்தாலும் பைத்தியக்கார மாதிரி இப்படி பண்ணுறான்னு உடனே ஒரு இடம் வந்த உடனே நைன்ட்டி அப்படின்னாரு. ஏம்பா நீ சிரி வேணான்னு சொல்லலை, உனக்கு சிரிக்கிறது தான், வாட்சு போச்சுன்ற என்ன ஏதுன்னு கேட்கலையே, ஆ கடைசியில் நைன்ட்டின்றிய நீ, அது எவ்வளோ காஸ்ட்டு தெரியுமா அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு சொன்னார். சரி சரி கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி சொன்னார். யார, இந்த வெங்கட சுப்பையரை வந்து கீழே இறங்குன்னார். இங்கே வண்டி ஒரு அரை மணி நேரம் நிற்குன்னாங்க, இறங்கு கீழேன்னு அந்த ஜங்ஷனில் இறங்கினார். அப்போது நேராக ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போனார். யார், ராஜாஜி. அதுக்கு தாங்க அவர் மூளையை வந்து இன்சூர் பண்ணாங்க. ரொம்ப கெட்டிக்காரங்க ராஜாஜி. என்ன பண்ணார், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போயிட்டு, இங்கேருந்து தொண்ணூறாவது கம்பம் இருக்குது பாருங்க, அந்த கம்பத்தில் இவரோட வாட்சு விழுந்துடுச்சு, அந்த வாட்சை எடுத்து இந்த இதுக்கு Rajaji is well known to everybody, ஆ அதை கொஞ்சம் எடுத்து அனுப்புங்கன்னொடனே கரெக்டாக தொண்ணூறாவது கம்பத்தில் அது இருந்ததுங்க. பாருங்கள், என்ன இருந்தாலும் இதுக்கு தாங்க என்ன சொல்கிறதுன்னா சிரிக்கணுன்றது. அரச அந்த காலத்தெல்லாம் அரச சபையில் வந்து விகடகவின்னு இருப்பாங்க, தென்னாலிராமெல்லாம் அந்த இருப்பாங்க, சிரிப்பாங்க. சிரிங்க. ராஜாஜியை பற்றி இன்னும் one more thing I want to say. என்ன பண்ண, ராஜாஜியை பார்க்குறதுக்கு ஒரு கதாசிரியர் வந்தார். அவர் நல்லா கதை எழுதுவார். ச ராஜாஜியை பார்த்து நான் நல்லா, ராஜாஜி கேட்குறார், ஏம்மா நீ என்னப்பா தொழில் ப்ரொஃபஷன் உனக்கு? கதை, கட்டுரை, கவிதை அதெல்லாம் எழுதுவேன். எல்லாம் எழுதுவேன், பூவாக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். எதுக்குன்னா இந்த கதை, கட்டுரை, கவிதையெல்லாம் எழுதலாம், போகலாம், வரலாம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டார். புரியுதுங்களா? இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, சிரியுங்க, சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.